ஏட்டி தண்ணி பிடிக்க போயிட்டு வர, வீட்டை பாத்துக்கிடுங்க, கதவு கதவை திறந்து போட்டுறாதியோ. மீன் குழம்பு வச்சிருக்க, நாய் வந்து அப்படியே லவ்விட்டு போயிரும்.
லவிட்டு பேருமா? இது என்னம்மா பாச?
லவ்விட்டு போயிரும்னா அப்படியே வாயோட வச்சு தின்னுட்டு ஓடிரும்னு அர்த்தம். சரியா? போனையும் டிவியும் பாத்துட்டு கிடக்காம வீட்டை பாத்துக்கிடுங்க. சரி, தண்ணி வேற இல்ல, குடிக்க கூட ஒரு குடம் தண்ணி கூட இல்ல. என்னதான் செய்யனே தெரியல. இருக்கிற உப்பு தண்ணியில துணியெல்லாம் துவைச்சு பாத்திரத்தை கழுவி போட்டாச்சு. குளிக்க கூட உப்பு தண்ணியில குளிச்சு முடியலாம் சப்ப சப்பையா ஒட்டி இருக்கு. ஏமா சித்தி தண்ணி பிடிக்க வருவாவளா? ஆமாட்டி, முதலே அவளை குடத்தை கொண்டு போய் வைக்க சொல்லியிருக்கேன். எம்மா ஊர்ல உள்ள அவ்வளவு பொம்பளையெல்லாம் இன்னைக்கு என்னெல்லாம் சண்டை இருக்க போற அளவோ தெரியல. ஏட்டி நான் வர முன்ன பின்ன நேரம் ஆயிட்டுன்னா சாப்பிட்டுருங்க, அப்பாவுக்கு வச்சு கொடுங்கன்னு. இவளுக்கு கிட்ட போய் என்னன்னு பாடுபட போறோம்னு தெரியல.
ஏம்மா நாங்க எதுவும் உதவிக்கு வரணுமா?
வீட்டை நல்லா பாத்துக்கிட்டாலே அதுவே பெரிய உதவி தான். நான் போயிட்டாரேன்.
வீட்டுக்கு பொங்கலுக்கு மறுநாள்ல இருந்து தண்ணியே விடாம வச்சிருக்கான். தண்ணி இருக்க பைப்பில் இன்னைக்கு கூட்டமும் சண்டையும் பார்த்தா சும்மா ஜகஜோதியா களை கட்டும்.
அம்மா எனக்கு பார்க்க ஆசையா இருக்கே, போகுமா?
சீ அவ்வளோதான். அந்த சண்டையை பார்க்க போனா நம்ம வீட்டில் பெரிய சண்டை வந்துடும். அம்மா ரொம்ப கோவமாயிருவா.
சரி, நமக்கு தான் செல்போன் இருக்குல்ல, நம்ம கேம் ஆடுவோம். சிவா மாமா அயலான்னு ஒரு படம் வந்திருக்கு, அதுக்கு என்ன கூப்பிட்டு போங்களேன்.
அதுல வர ஏலியன் ஒன்ன மாதிரி தான் இருக்கும் தெரியுமா?
சிவா மாமா என்ன இப்படி பேசுறீங்க?
படத்துல வர ஹீரோயின் தானே ஒண்ணு சொல்லுதான், சந்தோஷமா ஏத்துக்கோ.
அத்தை அது ஹீரோயின் கிடையாது, அது பெரிய கண்ணு வச்சுட்டு அசிங்கமா இருக்கும், அது ஒரு ஏலியன்.
நடிகை பேரு ஏலியனா? சரி, பெரிய கண்ணு வச்சிருந்தா நல்லா கண்ணி போட்டு அழகா தான் நட்டி இருக்கும். லூசு.
<laughs> ஆமா மணி சொல்றது கரெக்டு தான்.
அத்தை அது மனுஷனே கிடையாது.
அப்ப பேயவா சொல்லதான் பிள்ளைய பார்த்து லூசு பையன். சரி ஐஸ்வர்யா பாமா, நம்ம போய் தண்ணி பிடிப்போம் தெருவுல. தண்ணியே இல்லம்மா வீட்டுல குடிக்க கூட. பாமா எலச்சிவா, நீயும் ஒரு கை பிடிக்கவா?
எம்மாடி பொம்பளையல் சண்டைக்கு நான் வரலப்பா, போட்டு கொன்னு எடுத்துருவாவோ. நீயே போ, அவளை கூப்பிட்டுக்கோ, அவ சும்மா தான் கிடக்கா வீட்டுல.
ஐஸ்வர்யாம்மா நீ ஒரு குடம் நான் ஒரு குடம்னு அங்க கூட துணைக்கு மட்டும் நெல்லட்டி சரியா வா.
எத்த எம்பிபிஎஸ் படிச்சுட்டு யாராச்சும் தண்ணி எடுக்க வருவாங்களா? நீங்க போங்க அத்தை.
எம்பிபிஎஸ் படிக்கிறவங்களுக்கு தண்ணி தாகமே எடுக்காதோ? தண்ணிக்கு பதிலா என்னத்தை குடிப்பியோ? நல்லா வந்துரும் வாயில வாட்டி.
போ ஐஸ்வர்யா போ, உதவி பண்ணு அம்மாவுக்கு.
சிவா மாமா நீங்களும் வாங்க ப்ளீஸ், நம்ம ஜாலியா போய் தண்ணி பிடிப்போம்.
ஆஹா, எனக்கு ஒரு முக்கியமான ஒர்க் இருக்குப்பா, நான் வரல.
ஏட்டி வரும்போது ஒரு குடத்தை கொண்டு வாட்டி.
ஷிட், எரிச்சலா இருக்கு இந்த அத்தையோட.
என்ன ஐஸ்வர்யா பாதி குடம் மட்டும் போகுது?
மாமா இதுதான் வீட்ல இருக்கிறது சின்ன குடம், நீங்க சும்மா இருங்க, நான் இதுலதான் பிடிப்பேன்.
சரியான அரமண்டல்.
யாத்தே தெருவுல உள்ள அம்புட்டு சண்டைக்காரியான உள்ள நிக்காளவோ என்ன செய்ய?
கீதா இன்னும் தண்ணி விடலையோமா? ஒரு ஒரு குடம் பிடிச்சா கூட போதும் பத்துக்க. ஆமா, அதுக்கப்புறம் இந்த கேன் தண்ணி கூட வாங்கி குடிக்கிறதுக்கு வச்சுக்கிடுவேன். இவ்வளவு கூட்டமாலாம் இருக்கு சார்.
அதுக்கு என்ன பண்ண முடியும்? ஆளாளுக்கு ரெண்டு குடம் பிடிக்க வேண்டியதான். என்ன செய்ய?
ஏட்டி வயசானவ வந்திருக்க முட்டி ஒரு ரெண்டு குடம் மட்டும் விட்டுட்டீங்க, நான் பிடிச்சிட்டு போயிடும், அந்த பக்கமே வரமாட்டேன்.
ஆ ஆ நல்ல கதையாக இருக்க. எங்கள் அத்தை பாட்டியை விடவா நீங்கள் வயசானவங்க? எங்கள் அத்தை பாட்டி இன்னும் கொஞ்ச நாள் தான் உசுரோடையே இருக்கும். அதுவே நாளைக்கு சாவறது போல இருக்கு. அவங்களே வந்து இந்த வெயில நிற்காவ உங்களுக்கு என்ன வந்திருக்கு? பின்னாடி இருக்கு பாருங்க பனிமலர் பாட்டி, அதில் நாளைக்கே பாடையில படுத்தா கூட போய் சேர்ந்துருவோம். அப்படிப்பட்ட வயசானவங்களா இருக்காவ உங்களுக்கு என்ன வந்திருக்கு?
ஏட்டி நீ எனக்கு சப்போர்ட் பண்ணுதே இல்லைன்னே கேவலப்படுத்துறியானே தெரியல போட்டி.
யோ அத்தை பாட்டி, வாயிலட கொலக்கட்டையா இருக்கு, சொல்ல வேண்டியதானே? ஆ நாங்களாம் நிற்கோம், திடீர்னு வந்தெல்லாம் கொடுக்க மாட்டோன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கியோ, முழிச்சுக்கிட்டு திரு திருன்னு.
இல்லை என்ன இருந்தாலும் சம்பந்தார் அம்மால அதை யோசிச்சேன்.
சமந்தார் குமந்தார்லாம் நான் அதெல்லாம் இங்கே கிடையாது. இங்கே எல்லாரும் ஈக்குவல். தண்ணி பிடிச்சோமா அவங்க அவங்க யார் முதல்ல வந்தாங்களோ அவங்க தான் பிடிக்கணும். அப்படி பார்த்தா நான் தான் முதல்ல வந்தேன். ஆ நல்ல சொல்லுவிய, நல்ல உச்சி வெயில்ல வந்து உட்கார்ந்தது நானு. இவ வந்தாலாமே இவ. ஐயோ எதையாவது சொல்லி சமாளிக்கணுமே, நம்ம தான் முதல்ல பிடிக்கணும். நானத்து நைட் அங்கே வந்து படுத்துட்டேன் தெரியுமா? காலையில தண்ணி விடுவோம் அப்படின்னு காலையில இருந்து வெயிட் பண்ண வரல, மதியானமாவது விடுவோம். அதில் நான் ராத்திரி அங்கே வந்து படுத்துட்டேன். அதில் நான் தான் முதல்ல பிடிப்பேன்.
ஏங்க நீங்கள் ராத்திரி தாங்க வந்து படுத்தியோ, நான்லாம் அதுக்கு முந்தின நாள் ராத்திரி இங்கே தான் கிடக்கேன்.
இவன் நம்மள மிஞ்சிருவா போலயே, என்ன செய்ய? சரி நான் முதல்ல பிடிக்க, நீ ரெண்டாவது பிடி, மற்றவங்களாம் அப்புறம் பார்த்துக்கிடுவோம். இந்த ஊர்ல பெரிய பணக்காரினா அதனால நான் தான் முதல்ல தண்ணி பிடிப்பேன். பணக்காரிக்கு தெருவில் என்ன வேலை? இங்கே வந்து எதுக்கு என்கிட்ட வந்து அடிச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு பஞ்சு பஞ்சப்பாட்டு பாடணும்? போங்க, உங்க வீட்டுக்குள்ள தான் ஸ்விம்மிங் பூல் கட்டி வச்சிருக்கல, அந்த தண்ணி எடுத்து குடிங்க.
இங்க இரு கிழவி, இங்க வந்த பணக்காரி ஏழைன்னு பேசிக்கிட்டு இருந்த குடத்தோட சேர்த்து உன்னையும் தூக்கி வீசி போடுவேன் வீசி.
வாமா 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 நம்மாளு சுந்தரி, வாமா வாமா சண்டைக்கு வாமா, இவர்களெல்லாம் தெறிக்க விடணுமா நம்ம?
நாங்களாம் பிள்ளை குட்டியெல்லாம் போட்டுக்கிட்டு வந்து இங்க தண்ணி பிடிக்க நின்னா நான் பணக்காரி நான் ஏழைன்னு பெரிய பேச்சு பேசிக்கிட்டு இருக்கா கிழட்டு குரங்கு.
கர்மா சுந்தரி, எப்போ அமைதியா இருப்பேன்னு நினைச்சுக்கிடாத. எனக்கு கிறுக்கு பிடிக்கும், அடிச்சு தூக்கி வீசி போடுவேன்.
இந்த வாங்கிக்கோ கிழவி, மூக்குல மீதி டிசோம். எம்மா தண்ணி விடறதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டாவல. இந்த சுந்தரி கையெல்லாம் நீட்டக்கூடாது.
சுந்தரி கையை நீட்டிலே காலை தானே நீட்டினா. <laughs>
ஏட்டி என்னைய மிதிச்சு புட்டியாட்டி உன் காலே நாளைக்கு இருக்காது. நாளைக்கு போறேன்டி, கல்ற சாமியார்கிட்ட போய் உனக்கு மந்திரத்தை போட்டு உன் காலை விளங்காம பண்ணிடுவேன்.
<laughs> ஏய் கிழட்டு கிழவி, அரை மூஞ்சி கிழவி, அவிஞ்ச மூஞ்சி கிழவி, ஒழுங்கா மரியாதையா லைன் நின்னு தண்ணி பிடிச்சிட்டு போ. சும்மா மத்தவங்கள மிரட்டுற வேலை வச்சுக்காத. ஏட்டி சம்மந்தி அம்மாவை என் கண்ணு முன்னாடி ஏசுதான் மிதிக்கால. நாளை பின்ன எதுவும் பிரச்சனைனா நான் பார்த்துக்கிட்டு தான் சும்மா இருந்தேன்னு எதுவும் சண்டைக்கு இழுத்துறக்கூடாத, பயமா இருக்க.
ஆ உங்க சம்மந்தி அம்மா அது வாயால் அது கெட்டுக்கிட்டு தவளை தன் வாயால் கிடங்குற மாதிரி நான் பணக்காரி, நான் அந்த காரி இந்த காரின்ட்டு அவட்ட போய் தண்ணி கேட்குதே. அமைதியா வரிசையில நிற்க வேண்டியதானே. அதை அடி வாங்கி சாவட்டும், நீங்க பேசாம இருங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க என்ன குட்ட குட்ட குனியவா செய்யணும்?
குனிய வேண்டாம், ஒரு மரியாதையை பார்த்தேன்.
ஏ அம்மா என்ன கூட்டமா இருக்கு, ஏட்டி என்ன செய்ய?
அத்தை இந்த கூட்டத்துக்கெல்லாம் பயப்படாதீங்க, இவளுகளெல்லாம் எனக்கு கால் தூசி. ஏமா இருக்கிற சண்டைக்காரங்க பத்தாதுன்னு அடுத்து ரெண்டு பேரும் வந்துட்டாவுல, ரெண்டுமே விலங்கனமான ஆள் இல்ல.
தண்ணி வந்துச்சா?
காமாட்சிக்கு தண்ணின்னு உடல எல்லாரும் மணிக்கணக்கா காத்துட்டு கிடக்கும். ஆளாளுக்கு ரெண்டு குடம், நீங்க நாலு குடத்தை தூக்கிட்டு வந்திருக்கீல. ஏய் குண்டு பொம்பளை, நாங்க நாலு இல்ல பத்து குடம் கொண்டு வருவோம். உன்னோட வேலையை பார்த்துட்டு இருங்க, ஓகேங்களா? தம்பி மரியாதையா பேசுமா.
ஏன் அது பொட்ட பிள்ளை தம்பிங்க.
இழிச்சக்கா பங்கச்சக்கா சரியான நோஸ்கட் கொடுத்தவோ கவனிச்சிலா? அவளை பார்த்து தம்பின்ட்டாவோ அது பொம்பளை பிள்ளைன்னு தெரிஞ்சு. ஏ தம்பி, ஏ மஞ்சமுடி தம்பி, பேசாம இருப்பா. நீ காமாட்சி அக்காவுக்கு யார் நீ?
ஏய் வாய மூடுங்கட்டி, நான் பொம்பளை பிள்ளை. என் பேரு ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யாவா இல்ல ஐஸ் சொரியாவா? சொரியா சொரியா, ஏய் சொரியா. அத்தை பாருங்க.
ஏடி அவ டாக்டருக்கு படிக்கிற பிள்ளை, சும்மா அவட்ட வம்பிழுத்துட்டு இருக்காதே சொல்லிவிட்டேன். ஆமா இங்க பாருங்க, நான் பஞ்சாயத்து தலைவர் பொண்டாட்டி, மரியாதை எனக்கு தான் முதல்ல தண்ணி பிடிப்பேன் சொல்லிவிட்டேன். நல்ல கதையா இருக்க. பஞ்சாயத்து தலைவர் பொண்டாட்டி தான் ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கோ. அப்படி பார்த்தா அவங்க புருஷனை விட பதவியில கூடனது இளிச்சக்கம்மாவா விஏஓ விஏஓ பொண்டாட்டி அவங்க. ஏடி நான் விஏஓ பொண்டாட்டி இல்லாட்டி விஏஓ அம்மா. சரி ஏதோ ஒரு இதுல உளறிட்டேன் இரி. அவங்க விஏஓ அம்மா, நீயாவது பொண்டாட்டி தான், ஆனா அம்மா தான் பெருசு. அதெல்லாம் அமைதியா இருங்க.
அத்தை தண்ணி வேண்டாம், கேன் தண்ணி வாங்கிக்கலாம் வாங்க.
பேசாம இரி. தண்ணி வந்து ஒரு வாரம் ஆயிட்டு ரெண்டு குடமாவது பிடிச்சிட்டு போகணும். கேன் தண்ணிலாம் குடிச்சா எனக்கு ஒத்துக்கிடாது, தொண்டை கரைக்கும்.
ஏ தண்ணி வந்துட்டு தண்ணி வந்துட்டு, குடத்தை வைங்க குடத்தை வைங்க.
நான் தான் முதல்ல வந்து நான் தான் வைப்பேன். வயசுல மூத்தவ வந்ததை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவ வப்பாளாமா இவ கிழட்டு கசுமாலும் என் குடத்தையா பறக்க விடுதா? இரணைக்கு செத்தட்டி நீ. நானே கஷ்டப்பட்டு காசு சேர்த்து வச்சு குடம் வாங்கினா என் குடத்தை பறக்க விடுதையா? பணத்தை பிடிச்ச கிளவி ஏறு எனக்கு உன் முடிய கீரை கட்ட மாதிரி அப்படியே தூக்கி மரத்துல சொருவியதை. ஏ விடு, கீழே விடு, கீழே விடு.
ஐயோ கீதா, கீழே இறக்கி விடுமா, சண்டை போடாதீங்க.
கிழட்டு குரங்க இன்னைக்கு உன்னை கடிச்சு கொள்ளாம விட மாட்டேன். என்கிட்ட அடி வாங்கி சாங்க போறேன். என்னென்ன சண்டை போட்டு நாரதால போவா, நம்ம போய் தண்ணி பிடிப்போம்.
நல்லா போடு நல்லா போடு, வாயிலே போடு, வாயில மிதி வாயில மிதி. ஏ காமாட்சிக்கா, அவங்க சண்டை போட்டு கிடக்காவோ விளக்காம குடத்தை கொண்டு வைக்கல. அப்ப நாங்களாம் மனுஷங்க கிடையாது, நாங்க எவ்வளவு நேரமா காத்துட்டு இருக்கோம்.
ஏடி ஐஸ்வர்யா, இந்த பங்கஜத்தை கொண்டே பிடிச்சி வெளியே தூக்கி வீசு.
ஏய் பொம்பளை வா, உன் கழுத்தை இன்னைக்கு நெரிக்காம விடவே மாட்டேன்.
ஏட்டு என்ன தைரியம் தான் எங்க பங்கச்சக்கா கழுத்தை நீ பிடிப்ப? சுந்தரி இவளை தூக்கி வீசு.
வாடி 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 கியூட் குரங்கி, நான் தாங்க மாட்டேன் தூங்க மாட்டேன் நீ இல்லாட்டி. ஏய் முடிய விடு, டி முடிய விடு. இந்த குட்டி சாத்தான என்ன பண்ணலாம்? அங்கிட்டு தூக்கி வீசுவோமா?
எம்மா எங்க ஐஸ்வர்யா, எங்க ஐஸ்வர்யா?
அந்த ஐஸு சொரியாவை தூக்கி வீசு.
அத்தை
சொல்லுட்டி அத்தை நான் செத்தேன் சொல்லு.
எம்மா நான் செவனையும் தானே இருக்கேன், என் மூஞ்சில வந்து உள்ளதாளே.
விழுந்தா மட்டும் உன்னை விட்டுருவோமா? இரி வாரேன் இரு, நானும் சுந்தரியோடைய மாத்தி மாத்தி இன்னைக்கு பறக்க விடுதோம்.
எப்படி நீ என்னை கூடத்தை பறக்க விடலாம்? எப்படி நீ என் கூடத்தை பறக்க விடலாம்? என் அடிச்சடிச்சு கைவலிக்கு இரு சுந்தரியை கூப்பிடுவோம். சுந்தரி கிளவி அடிச்சடிச்சு கைவலிக்கு நீ வரியா?
இல்லாட்டி நான் இந்த காமாட்சி ஒரு வழி பண்ணிட்டு வரேன் இரி.
வா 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 வா, என் பவரை காட்டுது வா, வாங்கி கொட்டோசும்.
எம்மா காமாட்சிக்கா ஒரு அடியில சுந்தரி கீழே தள்ளி விட்டாவோல.
யா ஓ பங்கஜம்.
நான் என்ன காமாட்சிக்கா பண்ணுனேன்?
அடுத்த மிதி மொட்டை கிழவி.
வியாதியில போறவ நான் ஒண்ணுமே செய்யாம நிக்க என்னைய மிதிக்காள.
இவ்வளவு குத்து குத்தியும் கிளவி இன்னும் சாவலையா? இன்னும் வாங்கி ரெண்டு டிசும் டிசும். எட்டு காமாட்சி, உங்க அத்தை பாட்டியும் பங்கச்சத்தையும் அடிக்கிட்டி.
என் ரெட்டப்பல்லு காமாட்சி, எங்க பங்கச்ச அக்காவையும் எங்க அத்தை பாட்டியும் அடிச்சு அன்னைக்கு உன்னை சும்மா விட மாட்டேன். சுந்தரி எந்திரிச்சு வாட்டி.
என்ன டி பண்ணுவ?
ஜெய் பாபு மனுஷா.
எம்மா இவளுக்கு சண்டையே விட மாட்டாளோ போலயே. இப்ப யாராவது நாலு ஆளுகளை கூட்டிட்டு வருவோம். நாலு ஆம்பளையில கூட்டு வந்தாதான் சரிப்பட்டு வரும், இல்லைன்னா இது ஒப்பேராது.
என்னைய மிதிச்சிட்டா இந்த ரெட்டப்பல் காமாட்சி. கொண்டா இவள அந்த ஓரமா வச்சு கும்மு கும்மு கும்முன்னு குமுறுவோம்.
இந்த அப்படி இந்த ரெட்டப்பல் காமாட்சியை கேட்ச் போட்டு கேட்ச் போட்டு விளையாடுவோம்.
விடுங்கடி, என்னைய விடுங்க.
ரெட்டப்பல்லு காமாட்சி எவ்வளவு கொழுப்பு இருந்தா சும்மா இருந்த எங்க பங்கஜ அக்காவையும் எங்க அத்தை பாட்டியும் நீ அடிப்ப. பாட்டி அந்த ரெண்டு பல்லையும் பிடுங்குவோம்.
எனக்கு ஒரு பல்லு, உனக்கு ஒரு பல்லு. அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், காமாட்சி பல்லு எனக்கு வேண்டுமென.
ஆண்டு பல காத்திருக்க வேண்டும் என்று அவன் சொன்னான். நாங்களே பிடுங்கி விடுவோம் என்று சொல்லி நாங்கள் வந்தோம்.
என்ன ஆசை நீரே வீறிட்டு எனக்கு பல்லு கிடைச்சிட்டு.
நடக்கு நடக்கு, நான் கூட சொல்கிறேன்.
ஏன் குடத்தை நீ எப்படி தள்ளி விடலாம்? நான் சும்மா விட மாட்டேன். டிஷம் டிஷம் டிஷம். ஏட்டி அதே மாதிரி நூறு குடம் வாங்கி தரேன்டி, என்ன விட்டுறட்டி. ஒரு மணி நேரமா போட்டு குத்திக்கிட்டு இருக்கேன். என் மனசே ஆற மாட்டேன். நான் சும்மா விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன், சும்மா விட மாட்டேன்.
தண்ணிக்கு தான் அடிச்சுக்கிட்டாளுவோ, தண்ணி வீணா போகுது.
விட மாட்டேன், உன்னைய விடவே மாட்டேன். எப்படி எங்களை அடிக்கலாம்?
தண்ணிக்கு தான் அடிச்சிட்டு இருக்காளுவோ, தண்ணியை ஒருத்தையும் பிடிக்கல. நம்ம பிடிப்போம். ஒரு தார் பூமி ஆழ்வார். எனக்கு ஒரு குடம் கிடச்சிட்டு அமைதியா இருந்தேன், தண்ணி எடுத்துட்டு போறேன். ஒரு தார் பூமி ஆழ்வார்.
ஐயோ தண்ணி நின்னு போச்சு. ஏன் தண்ணி நின்னு போச்சு? சண்டையை விடுங்க, தண்ணி நின்னு போச்சு. ஒரு சொட்டு தண்ணி பிடிக்கலையே, அம்புட்டு வீணா போச்சே கடவுளே.
எப்படி நீ என் குடத்தை பறக்க விடலாம்? எப்படி நீ என் குடத்தை பறக்க விடலாம்?
ஐயோ இன்னும் அதையே சொல்லி சண்டை போடுதாளவுளே. ஐயோ இந்த பிள்ளை என்ன கரண்ட்ல அடிபட்ட காக்கா மாதிரி காலை பிளந்துட்டு கிடக்கு. எம்மா இடுப்பு உடைஞ்சு போச்சே.